ரெண்டாயிரத்தி ஒன்பது. இப்போது நானும் நீங்களும் சந்தித்துக் கொண்டிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பதினைந்து வருஷங்கள் உருண்டோடிவிட்டன. இந்த பதினைந்து வருஷங்கள் போதாதா இந்த சிங்கள தலைவர்களுக்கு ஒரு நீதியான அரசியல் தீர்வு திட்டத்தை முன்வைப்பதற்கு? வெறுங்கையோடு இங்கே வந்து விளையாட்டு காட்டுகிறார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதி, எனக்கு நன்கு தெரிந்தவர், சமகாலத்தவர், சட்டக்கல்லூரியிலே சமகாலத்திலே படித்தவர். அவருக்கு நேற்று கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்திற்கு போனவர்களை அழைத்து செல்வதற்கென்று நியமிக்கப்பட்ட அந்த குழு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் தருகிறோம், சுவையான சாப்பாடும் தருகிறோம் என்று எமது மக்களுக்கு விலை வீசியாக வீசியதாக கேள்விப்பட்டேன். என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் எங்களை? சிந்தித்து பாருங்கள், எங்களை என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களும் சரி, அந்த கூட்டத்திற்கு ஆட் சேர்ப்பவர்களும் சரி. இன்றைக்கு சஜித் பிரேமதாச துரை அவர் ஒரு கூட்டம் போட்டிருக்கிறார். அந்த கூட்டத்தின் ஒளிப்படங்களைத்தான் சற்று முன்னர் பார்த்தேன். தமிழரசு கட்சியினுடைய உபதலைவர் சிவஞானம் ஐயா அவர்கள் எனது அயலவர், எனது பேச்சிலே பேச்சின் ரசிகரும் கூட. மற்றவர் தம்பி சுமந்திரன், அரசியலுக்கு நேற்று வந்த சின்னப்படியன், என்னை போல ஒரு சட்டத்திரணி. அவர் ஜனாதிபதி சட்டத்திரணி. ஏதோ ஜனாதிபதி சட்டத்திரணி என்றால் படித்து பட்டம் வாங்குவதாக நினைத்துக் கொள்வார்கள், நினைத்துக் கொள்ளாதீர்கள். இந்த ஜேபிக்கு நியமனம் கொடுக்கிறார்களே அது போல. நான் இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் சட்டத்திரணியாக இருக்கிறேன், என்னை ஜனாதிபதி சட்டத்திரணியாக நியமியுங்கள் என்று ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்ப வேண்டும். இந்த கடிதங்களை பரிசீலித்து கூட அனுப்புகிற இந்த சான்றிதழ்கள், ரெக்கமெண்டேஷன், சிபாரிசு கடிதங்களை பார்த்து பிற்கதவாலே சொல்லப்படுகிற விடயங்களையும் சேர்த்து கொடுப்பார்கள். பிரேமதாச காலத்திலே ஐந்து பேருக்கு கொடுத்தார்கள் ஒவ்வொரு வருஷம், அல்லது ஆறு பேருக்கு. நாலு சிங்களவர்கள், ஒரு முஸ்லீம், ஒரு தமிழர். ஒரு கோட்டா இருந்தது. அது கூடி கூடி போய் கடைசியாக மஹிந்த ராஜபக்ஷ யுத்தம் முடிந்த பிறகு ஒரே அடியாக அறுபது பேர்களுக்கு கொடுத்தார். ஒரு தமிழன், நாலைந்து முஸ்லீம்கள், மிச்சமெல்லாம். இந்த ஜனாதிபதி சட்டத்திரணி என்பதை என்னை போன்ற தலை நரைத்த ஐம்பத்தி ஒரு வருஷங்களை சட்டத்திரணி தொழிலே கண்ட உயர் நீதிமன்றம் உட்பட அப்பீல் கோர்ட் உட்பட நூற்றுக்கணக்கான நீதிமன்றங்களிலே வழக்காடிய சட்டத்திரணிகள் கணக்கிலே எடுப்பதில்லை. கொழும்பு நீதிமன்றங்களிலே இந்த ஜனாதிபதி சட்டத்திரணிகள் வந்து சீட்டில்லாமல் அங்குமிங்கும் அசைகிற பொழுது அவர்களுக்கு சீர் கொடுக்காமல் பல சிங்கள இளம் சட்டத்திரணிகள் எங்களுக்கு சீர் தருவார்கள். சார், அவர்களுக்கு தெரியும் இந்த ஜனாதிபதி சட்டத்திரணி என்றால் என்ன என்பது. ஆனால் சுமந்திரனை நான் குறைவாக சொல்லவில்லை. ஒரு ஜனாதிபதி சட்டத்திரணியாக வருவதற்கான அடிப்படை தகுதிகள் அந்த பையனுக்கு இருக்கிறது.
பிரச்சனை கிடையாது, எனக்கு பொறாமையும் கிடையாது, நான் தானே அதை பற்றி அக்கறை கொள்ளாத ஆள். ஆனால் சுமந்திரன் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி. இன்றைக்கே அவர் அந்த மேடையிலே ஏறி இருக்கிறார். தமிழரசு கட்சி இன்னமும் முடிவெடுக்கவில்லை. ஏதோ நாளை முடிவெடுத்ததாக சொன்னார்கள், பிறகு மறுத்தார்கள், என்னென்னவோ எல்லாம் பண்ணினார்கள். எங்கள் தலைமையர்களை நாங்கள் பித்துக் கொள்கிற அளவிற்கு குழப்பினார். வழக்கமாக இதுதானே அவருடைய விளையாட்டு, இன்றைய தமிழரசு கட்சியின் விளையாட்டு. நானும் நீங்களும் எங்கள் அரசியலை தமிழரசு கட்சி தான் ஆரம்பித்தோம். சுமந்திரன் பிறப்பதற்கு முன்னரே ஆரம்பித்தோம். அது பெரிய விஷயம் அல்ல. இந்த சிவஞானம் ஐயா தமிழரசு கட்சிக்கு வந்தது நேற்று. நேற்று நண்பர்களே, தமிழ் காங்கிரஸ் கட்சியிலே ரெண்டாயிரம் ஆண்டும் மன்னிக்கவும் ரெண்டாயிரத்தி ஒன்றிலும் ரெண்டாயிரத்தி நாலிலும் போட்டியிட்டு வெற்றி பெற தவறிய நிலையில்தான் அவர் தமிழரசு கட்சிக்குள்ளே போய் சேர்ந்தார். அதுவும் மதிப்பிற்குரிய குமார் பொன்னம்பலம் அவர்களுடைய மனைவி குமார் அக்கா அவர்கள் ரெண்டாயிரத்தி நாலு தேர்தலிலே தனக்காகவும் கதைக்காமல் தமிழ் காங்கிரசின் இன்னொரு வேட்பாளரான தம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்காக அப்போது அரசியல் துறை தலைவராக இருந்த தமிழ் செல்வனை பார்த்து எனது மகன் களத்திலே நிற்கிறான் என்று சொன்ன அந்த குற்றத்திற்காக, தன்னை பற்றி சொல்லவில்லை என்பதற்காக கோபித்து கொண்டு தமிழ் காங்கிரஸை விட்டு தமிழரசு கட்சிக்கு ஓடி வந்தவர் தான் சிவஞானம் ஐயா. மறுக்க முடியாது. தமிழரசு கட்சிக்கு நேற்று வந்த சிவஞானம், நே முந்த நாள் வந்த சிவஞானம் ஐயாவும் நேற்று வந்த சுமந்திரனும் இன்றைக்கு அந்த மேடைக்கு போயிருக்கிறார். நாங்கள் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம் என்றால் பேசுவதற்காக. சுமந்திரனும் சிவஞானமும் மேடையிலே ஏறி இருக்கிறார்கள், பேசாமல் ஏறி இருக்கிறார்கள். என்ன அரசியல் இது? ஏதோ நாளை மறுநாள் தான் அறிக்கை விடப் போகிறார்களாம், நாங்கள் சொல்வோம் என்கிறார்கள். பிறகு எதற்காக மேடை ஏறுகிறார்கள்? யார் இந்த சஜித் பிரேமதாஸ்? ஆயிரம் விகாரைகளை நான் அமைப்பேன் என்று கூறிய ஒரு சிங்கள பௌத்த வெறியன் தான் இந்த பிரேமதாஸ், சஜித் பிரேமதாஸ். யுத்த காலத்திலே எமது மக்கள் மீது குண்டு வீச்சுக்களும் கொலைகளும் இன்னும் பல மனித உரிமை மீறல்களும் நடைபெற்ற பொழுது ஒரு வினாடி கூட வாய் திறந்து ஒரு மனிதனாக, ஒரு நல்ல பௌத்தனாக, பௌத்தம் ஒரு உயர்ந்த மதம், இந்து மதத்தை போல, கத்தோலிக்கத்தை போல, இஸ்லாம் மதத்தை போல ஒரு உயர்ந்த மதம். மதங்களிலே எங்களுக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய அலுவலக அறையிலே இந்து மத கடவுளுடைய படம் கிடையாது, இயேசுநாதரின் படம் தான் கண்ணுக்கு முன்னாலே நிற்கிறது. அழகான படம், அதில் ஒரு ஈர்ப்பு, அதனால் வைத்திருக்கிறேன்.
எம்மதமும் சம்மதம் என்பதுதான் தமிழனுடைய கொள்கை. ஆனால் ஒரு பௌத்தனாக சஜித் பிரேமதாச எமது மக்களுக்காக ஒரு பொழுதுமே குரல் எழுப்பியதில்லை. ஆனால் மந்திரியாக சொன்னது ஆயிரம் விகாரைகள் அமைப்பேன் என்று. ஒரு விகாரமான கொள்கை. இன்றைக்கு நண்பர்களே, யுத்தத்துக்கு பிறகு பல நூறு விகாரைகள் எங்கள் தமிழ் மண்ணிலே முளைத்திருக்கின்றன. திருகோணமலை மாவட்டத்திலே குச்சவெளி என்கிற பிரதேசம் இருக்கிறது, எங்களுடைய மண். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இருபத்தாறு விகாரைகள். இந்த இருபத்தாறு விகாரைகளுக்கும் மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தேழு ஏக்கர் நிலம். ஒரு விகாரைக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது ஏக்கர் என்ற விதத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மண்ணிலே பௌத்த சிங்கள ஆதிக்கம். இந்த ஐடியாவை, இந்த கருத்தை விதைத்தது சஜித் பிரேமதாஸ். மற்றவர் என்னுடைய நல்ல நண்பர் ரணில் விக்ரமசிங்க. ஒரு காலத்திலே சந்திரிகாவுக்கு வாக்களித்தோம், சமாதான தேவதை என்று. அது சமாதான தேவதை அல்ல, சமாதான புறா அல்ல, போர்க்கழுகு என்பது குண்டுகள் வானத்திலிருந்து விழுந்த பொழுதுதான் தெரிந்தது. அது நன்றாக நவாலி தேவாலயத்தின் மீது விழுந்த பொழுது, தலைக்கு மேலே விழுந்த பொழுது, எங்கள் பிள்ளைகளும் கொல்லப்பட்ட பொழுது, கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட பொழுது அகதிகள் மிக நன்றாக தெரிந்தது. அந்த சந்திரிகா என்கிற இரத்த வரி வரி பிடித்த, யுத்த வரி பிடித்த இரத்த காட்டேரியை தோற்கடிப்பதற்காக, யுத்த வரி கொண்ட இரத்த காட்டேரியை தோற்கடிப்பதற்காக தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் வாக்கு போட்டோம். அன்பினால் அல்ல, சந்திரிகாவை தோற்கடிப்பதற்காக. ஆனால் முடியாமல் போய்விட்டது. ஐம்பத்தி வீத வாக்குகளோடு அம்மையார் தப்பி பிழைத்தார். நன்றி வேண்டாமா இந்த இந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கு? என்ன சொல்லி இருக்கிறார் சமீபத்திலே, சில வாரங்களுக்கு முன்னர், கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று, காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று இலங்கையிலே யாரும் கிடையாது என்று சிந்தித்து பாருங்கள். மனச்சாட்சியோடு தான் இந்த ரணில் பேசினாரா? இவருக்கெல்லாம் எங்கள் மத்தியிலே வந்து வாக்கு கேட்பதற்கு என்ன தகுதி, தராதரம், தார்மீக உரிமை இருக்கிறது? மற்றது அனுரகுமார திசுநாயக்க ஜேவிபி வீரர், வடக்கு கிழக்கை இந்திய அரசாங்கம் இணைத்து தந்தது இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் கீழே. அந்த ஒப்பந்தம் ஒன்றும் எங்களுக்கு பெரிதாக தராவிட்டாலும் ஏதோ மாகாண சபைகளை தந்தது. தெந்தட்டான, தமிழில் சொல்வார்களே டென்டேட்டிவ்லி ஆங்கிலத்திலே, தமிழில் தெந்தட்டான ஒரு ஒழுங்குமுறை, போலீஸ் அதிகாரங்கள், காணி அதிகாரங்கள், மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரங்கள். அதில் கூட போலீஸ் அதிகாரங்களை தர முடியாது என்று ரணில் விக்ரமசிங்க அடம் பிடிக்கிறார். அனுரகுமார திசுநாயக சொல்கிறார், தமிழர்கள் கேட்கிறார்கள், எனக்கு விருப்பமில்லை, தமிழர்கள் கேட்கிறார்கள், இருக்கட்டும், ஆனால் அடுத்த பாராளுமன்றத்திலே நாங்கள் அதை தீர்மானிப்போம்.
எங்களுக்கு நீதி வழங்க இவர்களில் யாரும் தயாராக இல்லை. ஆனால் இந்த நாமல் ராஜபக்ஷ மைந்தவனுடைய மைந்தன், அவன் நேரடியாக பேசுகிறான். சின்ன படியனாக இருந்தாலும் கூட அவன் நேரடியாக பேசுகிறான். No police powers, no land powers, let us be clear. காணி அதிகாரங்கள் இல்லை, போலீஸ் அதிகாரங்கள் இல்லை, நான் தெளிவாக சொல்கிறேன் என்று அவன் தெளிவாக இருக்கிறான். பிரச்சனை கிடையாது. தம்பி ரொம்ப தெளிவாகவே இருக்கிறான். இந்த மூன்றும் எங்களை ஏமாற்ற பார்க்கின்றன. ரணில், சஜித், அனுர. யுத்தம் நடந்த பொழுது ஜேவிபி சிங்கள இளைஞர்களை திரட்டி பயிற்சி கொடுத்து இராணுவத்துக்கு ஆட்களை அனுப்புவதிலே முன் நின்ற கட்சி. எங்களுடைய எம்பிக்களுக்கு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறிலே ரெண்டாவது முறையாக பாராளுமன்றம் செல்வதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு விவாதத்தின் பொழுது ஜேவிபியினுடைய முப்பத்தொன்பது எம்பிக்களுக்கு, அப்பொழுது அவர்களுடைய முப்பத்தொன்பது பேர், பின்னர் தான் கழுதை தேர்ந்து கட்டரும்பாரது போல நாலோ ஐந்து பேர் உட்கார்ந்திருந்தார் இருக்கிறார்கள் இப்பொழுது. அந்த முப்பத்தொன்பது பேர்களிலே பெரும்பான்மையானவர்கள் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பின் இளம் எம்பிக்களுக்கு அடி போட்டார்கள். வெறி பிடித்தவர்கள் போல பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியில் ஒரு பக்கம் அவர்கள், மற்ற பக்கம் நாங்கள். இருபத்தி ரெண்டுக்கும் ஒரு புளக்காக ஒரு ஆசனங்கள் அவர்களுக்கும். தங்கள் ஆசனங்களை விட்டு வெறி கொண்டவர்களாக, சன்னதம் கொண்டவர்களாக எழும்பி வந்து எங்களது எம்பிக்களோடு மோதினார்கள். இருபத்தி ரெண்டு பேரிலே அன்றைக்கு பதினெட்டு பேர் இருந்ததாக கேள்விப்பட்டேன். நான் எம்பியாக போனது அதுக்கு சில மாதங்களுக்கு பிறகுதான். அந்த பதினெட்டு பேர்களிலே ரெண்டு பெண்களை விட்டு விடுவோம். பத்மினி, தங்கேஸ்வரி. தங்கேஸ்வரி இறந்து விட்டால் பத்மினி இப்பொழுதும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார். மிகுதி பதினாறு பேர்களிலே வயதானவர்கள், நோயாளிகளை விட்டாலும் ஒரு பதினைந்து பதினாறு பேர் திடகாத்திரமானவர்கள். அவர்களுக்கு அடி போட்டார்கள். கஜேந்திரன் செல்வராஜா, கஜேந்திரன் கஜேந்திரன் என்னென்னவெல்லாம் செய்கிறார் இப்பொழுது, பகிஷ்கரிப்பு அது இதென்று. அவருக்கு என்ன கோளாறு என்று எனக்கு புரியவில்லை. நல்ல பையன், கடவுள் அவனுக்கு நல்ல புத்தியை இனியாவது கொடுக்க வேண்டும், செல்வராஜா கஜேந்திரன். ஆனால் தம்பி தமிழன் தானே, எங்களுடைய பிள்ளை, விட்டு கொடுக்க முடியாது. அவனுடைய தொண்டையை திருகிறார்கள் நண்பர்களே. கஜேந்திரன் பத்திரிகைகளுக்கு சொன்னார், அவர்கள் எங்களை தாக்கிய பொழுது அவருடைய கண்களிலே கொலை வெறியை நான் கண்டேன். இந்த அனுரகுமார திசநாயகவும் அவர்களிலே ஒருவர். வாக்கு போட முடியுமா ரணிலுக்கு, அனுரவுக்கு, சஜித்துக்கு அல்லது நாமலுக்கு? எங்களுடைய தமிழன் உங்களுடைய வேட்பாளராக, முன்னாள் எம்பி, ஒன்றுபட்ட தமிழினத்தின் எழுச்சி குரலாக, தமிழ் மண்ணின் பிரதிநிதியாக, கிழக்கு தமிழ் மண்ணின் மைந்தன் அரியநேத்திரன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். அவர்.